வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு சம்ருத்தினுடைய குழுக்கள் தான் இருக்குது இருபத்தி மூணாம் தேதி. இதில் இன்றைக்கி நான் என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுபோல் நேற்று நம்ம கொடுத்தல சூப்பராக வின்னிங் இருந்துச்சு. பூஜா பம்பரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸாக்டான வின்னிங்காக இருந்துச்சு. நம்ம நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறதும் நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு ரொம்ப சூப்பராக மேட்சாக இருந்தது. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி தரும். சரிங்களா, ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்னென்னா பார்ப்போம். அதே மாதிரி முதல்ல ட்ரையல் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. இதான் ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அது போக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு முப்பது அப்படிங்கிறது எனக்கு ட்ரா நம்பரு. அது போக நமக்கு எட்நூற்றி இருபத்தி ஒன்பது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா, இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம இந்த வாரம் கொண்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி யாராவது டியர் விளையாடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டியருக்கு வாங்க. நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் நம்ம தொடர்ச்சியாக வின்னிங் கொடுக்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா டியருக்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா மொத்தமாக நாலு ட்ராவுக்கு ஆகிக்கும். நாலு ட்ராவில் நம்ம கன்ஃபார்மாக ரெண்டு நம்பருக்கு ரெண்டு ட்ரா நமக்கு வந்து கன்ஃபார்மாக வின்னிங் எடுத்து கொடுக்குறதுக்கு முயற்சி நடக்குது. கண்டிப்பாக அதுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு நாலு ட்ரானா ரெண்டு ட்ராவில் நீங்கள் வின்னிங் எடுத்தாலே ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நம்ம ஜெயிச்சிடலாம் இல்லையா? அதனால தான் நான் சொல்கிறேன், ரெண்டு ட்ரா போனால் கூட ரெண்டு ட்ரா கன்ஃபார்மாக நமக்கு வின்னிங் வந்துடும். சரி, அதனால் நீங்கள் இது சேலஞ்சிங்காக எடுத்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகுது. அதில் இன்றைக்கி வந்து ஃபினிஷ்ட் ஆகிடுச்சு. ரெண்டு ட்ரா ரெண்டு ட்ராவுமே வின்னிங் எடுத்தாச்சு. நம்ம காலையில் டிஎல்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு வின்னிங் எடுத்துட்டோம். இந்த ரெண்டு நம்பர் தான் இன்றைக்கி வந்துச்சு. இன்றைக்கி வந்த நம்பர்லேயே முப்பத்தி ஆறுங்கிறது நமக்கு டிஎல்ல வின்னிங் எடுத்தோம், ஐம்பத்தி ரெண்டுங்கிறது கேஎல்ல வின்னிங் எடுத்தோம். இதே நம்பர் தான் இங்கேயும் ஆல்போடாக கொண்டு வந்திருக்கும் பாருங்க. நான் அது மாதிரி வேறு மாதிரி வருது. பட் பார்ப்போம். இது வந்து நமக்கு எதனால் அப்படி வருதுன்னா ரொம்ப காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்த மாதிரி அந்த மாதிரி என்ன ஒன்று ஐம்பத்தி நாலு, அது போக நமக்கு ஐநூற்றி ஐம்பத்தி நாற்ப நாலு ரெண்டு இதான் வந்துச்சு. இப்போ அதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு அஞ்சாம் நம்பர் கிடச்சதுனால அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்தேன். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக வந்து நாலுக்கு ரெண்டுன்னு கிடச்சது, அதை பேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரான அஞ்சுக்கு மூணு மூணுக்கு அஞ்சு அதே மெத்தடு. ஆறாம் நம்பர் அதே மெத்தட் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டுக்கு ஆறு ஆறுக்கு ரெண்டுங்கிற அந்த மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிடுச்சு. அதை நான் பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்க, அதே மாதிரி டியர் யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக டியர் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வின்னிங் நம்பரை நம்ம உறுதியை கொடுக்குறோம். சூப்பராக வின்னிங் வருது. சரியா, அது நம்ம பேஸை வச்சு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணிட்டு வரோம். கண்டிப்பாக வந்து நமக்கு ராசி பலன்கள் மட்டுமே இல்லாமல் ஒரு நட்சத்திரத்துக்கும் சேர்த்து தான் நம்ம கொடுக்குறோம். அதுவும் ஒவ்வொரு பாதத்தையும் சேர்த்து நம்ம கொடுக்குறோம். அதாவது நீங்கள் ஒரு ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து வந்து மூணு நட்சத்திரம் இருக்கும். இந்த மூணு நட்சத்திரத்தில் வந்து கண்டிப்பாக ஒன்பது பாதத்தில் ஏதாவது ஒரு பாதத்தில் தான் பிறந்திருப்பீங்க. அதுக்கான எக்ஸாக்டான லொக்கேஷன், அதாவது டிகிரி வைஸாக நம்ம எடுத்து கொடுக்குறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் சும்மா வெறும் ராசி பலன் மட்டும் சொல்லிட்டு போயிடுவாங்கன்னா ஒரே ராசிக்குள்ளேயே நமக்கு இத்தனை வேறுபாடுகள் இருக்குது. மூணு விதமான நட்சத்திரங்கள் இருக்குது, ஒன்பது விதமான பாதங்கள் இருக்குது. அப்போ நம்ம வந்து ஒரு ராசி தான், இந்த ஒரு ராசி மட்டும் நம்ம நினைக்கிறோம். இதுலேயே இவ்வளோ வேறுபாடுகள் இருக்கும்போது அந்த எக்ஸாக்டான லொக்கேஷன் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த நட்சத்திரத்துக்கு அந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதே நம்ம தெளிவாக பார்த்து கொடுத்துட்டு வரோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். சரியா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, நானூற்றி எழுநூற்றி நாற்பது, எட்நூற்றி இருபத்தி ஒன்பது இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒன்பது நாளாகவும், பி போர்டில் வந்து பதினாலு நாளாகவும், சி போர்டில் வந்து முப்பத்தி ஒரு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட் இது மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இந்த மூணு போர்டு பெண்டிங் நம்பரை பேச வச்சு தான் இப்போ நாளைக்கான வின்னிங் நம்பர் என்ன வரலாம் அப்படிங்கிற கணக்கை கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? இப்போ எனக்கு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருபத்தி ஒன்பது, பதினாலு, பத்தொம்போது, முப்பத்தி ஒன்றுங்கிற மூணு போர்டுமே பெண்டிங் இருக்குது. பெண்டிங் நம்பர் பேஸ்டாக கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. இதுவும் நமக்கு எத்தனை போர்டு பெண்டிங்னா ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டு போர்டு நமக்கு பெண்டிங்கில் இல்லை. அப்போ நமக்கு வந்து ஒரு போர்டு பெண்டிங்கு நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ரெண்டாம் நம்பர் கொண்டு வரோம். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் எட்டு, சி போர்டில் நமக்கு ரெண்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். ஆனால் இருந்தாலும் போர்டு வைஸாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் இருபத்தி ஒரு நாள் பெண்டிங்கில் இருக்குது. இருபத்தி நாலு இருபத்தி ஒரு நாள் பெண்டிங் எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இருபத்தி ரெண்டு நாள் பெண்டிங் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். இது ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. நாளைக்கான வின்னிங் நம்பரில் பெண்டிங் நம்பரும் கொஞ்சம் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து பதினொன்று. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சு சாரி ஒன்பது, சி போர்டில் பதினொன்று. அடுத்து நமக்கு இது வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் பக்கமாக ஒரு ரெண்டு போர்டு பெண்டிங், இது ரெண்டு போர்டு வந்துருச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். இது ரெண்டு போர்டு. ஏழாம் நம்பர் வந்து பதிமூணு, பதினொன்று ரெண்டு போர்டாக. அடுத்து ஒன்பதாம் நம்பருக்கும் பக்கமாக வந்துருச்சு பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் பத்து பாருங்கள், பத்து நாளாக ஒரு போர்டு பெண்டிங்கு, பதினோரு நாளாக ஒரு பெண்டிங். இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். ஆல்மோஸ்ட் எட்டாம் நம்பருக்கும் பக்கமாக பெண்டிங் வந்துருச்சு. அடுத்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போல் பதினாறு, பி போல் ஏழு, சி போல் ஏழு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பருக்கு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். இதில் மூணு நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் மூணு போட்டிருக்கு. அடுத்து வந்து ஏழாம் நம்பர் ரெண்டு போர்டு இருக்குது. சரிங்க, மூணு போர்டுங்க, ரெண்டு போர்டு தான். ஏ போர்டு ரெண்டு போர்டு, ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டு இருக்குது, மூணாம் ஏழாம் நம்பர் ரெண்டு போர்டு இருக்குது, அடுத்து ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டு இருக்குது, அதுக்கடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் ரெண்டு மூணு போர்டு இருக்குது. சரிங்களா? இதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு வரக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னா A board, B board, all board நம்பரை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் பவர் போர்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருக்குது ஜீரோக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் இருக்குது ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் இருக்குது எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து உள்ள இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பர்லாம் வந்து ஐநூற்றி இருபத்தி ஒன்பது, இருபத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, ஐநூற்றி இருபத்தி ஆறு, அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஐநூற்றி அறுபத்தி மூணு, அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதே மாதிரி இரநூத்தி அறுபத்தி மூணுங்கிற நம்பர் தான் இருக்குது. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கும் நம்ம கணக்கும் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ஆல்மோஸ்ட் இதுலேயே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் கொடுத்துருக்கோம். சரி, அவங்களுக்கு இது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது எக்ஸாக்டாக. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கும். இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, இந்த சம்ருதினை பொறுத்த வரைக்கும் போன வாரம் ஆடினாங்க இல்லையா, அது மாதிரியான நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதெல்லாம் எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுன்னு கொடுத்தாங்க இல்லையா. இதில் வந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, நாளைக்கு இந்த ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிச்சிச்சு. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இப்போ வந்து நமக்கு அடிக்க போகிற நம்பர், அடிச்சிருக்க நம்பர் வந்து அஞ்சு நாலு ரெண்டு இல்லையா, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர் கொடுக்கலாம். ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு ரெண்டுன்னு வருது. அதே மாதிரி நான் நாலுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டுன்னு திரும்ப வரலாம். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்து கொடுங்க, பார்த்துக்குங்க. அது மாதிரி வந்துச்சுன்னா எடுத்துக்கங்க, நீங்கள் எதிர்பார்க்குறோம். அது போக நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்கள் நாளைக்கு ஆள் போடுவாங்க. ஆள் போர்டில் நம்ம கட்டாயமாக ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கொண்டு வருவோம். அது ரொம்ப முக்கியம். கன்ஃபார்ம்னா கெஸ்ஸிங்கில் கன்ஃபார்ம் சேனல் மொத்தமாக வந்து நம்பரே கன்ஃபார்ம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு வந்து இது கண்டிப்பாக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற கணக்கில் கொடுப்போம். சரியா? சரி, அதுக்குன்னு அதுக்கும் ஃபுல் நம்பர் கொடுத்தா அதுக்கு போய் கன்ஃபார்ம் நம்பர். சரி, அதனால சொல்கிறேன். இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கலாம். ஏன்னா மூணு கூடுமே அஞ்சாம் நம்பர் இருக்குது, நாலுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு அஞ்சு, இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி மூணாம் நம்பர் அஞ்சுக்கு மூணு, நாலுக்கு மூணு, ரெண்டுக்கு மூணு. அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த அஞ்சுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு.